சுதந்திர தின சிறப்பு கானம். அன்னை பாரதத்தின் வீர செல்வமே, உழைப்பில் சளைத்தவரா நாம் ஊரும் சொல்லுமே. அயராது உழைப்போம் அல்லும் பகலுமே, உலக அரங்கில் நமது நிலையும் உயருமே. கட்டபொம்மனும் சிதம்பரனாரும் ஊட்டிய வீரம் உறங்கிடலாமோ? அன்று பாரதி பாடிய கவிதை நெஞ்சினை விட்டு நீங்கிடலாமா? தேச விடுதலைக்காக உயிரினை தந்த தியாக தலைவர்களை மறந்திடலாமா? ஏழை தலைவன் காமராஜர் தந்த கல்வி வளத்தினை மறந்திடலாமா? அன்னை பாரதத்தின் வீரர் செல்வமே, உழைப்பில் சளைத்தவரா நாம் ஊரும் சொல்லுமே. அயராது உழைப்போம் அல்லும் பகலுமே, உலக அரங்கில் நமது நிலையும் உயருமே.